வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய அளவில் தங்க மோசடி, பொது மக்களிடம் உதவி கோரியுள்ள காவல்துறை. இருபது வயதுதான், ஆனால் பிரபல நாட்டின் அரியணை ஏறும் இளம் ராணி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. காளை அடக்கும் விளையாட்டு சம்பூர் பிரதேசத்தில் இடம்பெற்றது. கொழும்பில் கோட்ஷுட் யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபரை கடுமையாக சாடிய கடற்றொழில் அமைச்சர். நாட்டின் பல பிரதேசங்களில் சீரான வானிலை. இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவு குறித்து வெளியான தகவல். உலக அரசியலில் புதிய சண்டை, டிரம்பின் புதிய அரசியல் சூதாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். பாரிய அளவிலான தங்க மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒருவர் குறித்த தகவல்களை வழங்குமாறு இலங்கை காவல்துறை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் குருநாகலைச் சேர்ந்த லோகுபதுருஹே மஹே விந்தகடி சில்வா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் சுமார் மூன்றரை கிலோ தங்கம் வாங்கி தருவதாக கூறி ஒருவரிடம் ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக தங்கமுலாம் பூசப்பட்ட இரும்பு துண்டுகளை கொடுத்து அவர் ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவர் தன்னை ஒரு கடற்படை அதிகாரி என்று பொய் கூறியதாக கூறி போலி அடையாள அட்டையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்ட இவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து மேலும் இருவர் குறித்த சந்தேக நபருக்கு எதிராக முறைப்பாட்டை செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த நிலையில் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தகவல்களை அறிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது ஐந்து மூன்று ஏழு ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயினின் இளவரசி லியோனர் தனது இருபதாவது வயதில் நாட்டின் அரியணையில் அமர தயாராகி வருகின்றார். இவர் பதவியேற்கும் போது கடந்த நூற்று ஐம்பது ஆண்டுகளில் ஸ்பெயினின் முதல் பெண் ஆட்சியாளர் என்ற பெருமையை பெறவுள்ளார். இளவரசி லியோனர் தற்போதைய ஸ்பெயினின் மன்னர் ஆறாம் பிலிப் மற்றும் ராணி லெட்டிசியாவின் மூத்த மகள் ஆவார். வருங்கால மகாராணியாக நாட்டின் முப்படைகளுக்கும் தலைமை தாங்கும் வகையில் தீவிரமான மூன்று ஆண்டு இராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றார். லியோனர் வேஸில் உள்ள யூடபிள்யூசி அட்லாண்டிக் கல்லூரியில் தனது சர்வதேச இளங்கலை படிப்பை முடித்துள்ளார். பல மொழிகளில் பேசும் திறன் கொண்டவர் இளவரசி லியோனர் தனது பொறுப்புணர்வால் ஸ்பெயின் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளார். இவரது வருகை ஸ்பெயின் முடியாட்சியை நவீனப்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இதற்கு முன்னதாக ஸ்பெயினை ஆட்சி செய்த பெண் ஆட்சியாளர் இரண்டாம் இசபெல்லா ஆவார். இவரது ஆட்சியில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டில் நிறைவடைந்ததாக கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் பீடிகளுடன் சந்தேக நபர் ஒருவரை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. இதன்போது பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகள் மற்றும் பீடிகளின் மதிப்பு இருபது லட்சத்திற்கும் அதிகம் என்று கூறப்படுகின்றது. சந்தேக நபர் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பது மணிக்கு இந்தியாவின் சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். சந்தேக நபர் நான்கு சூட்கேசுகளில் பொம்மைகள், புடவைகள், சட்டைகள் மற்றும் பிற பொருட்களுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டு பன்னிரண்டாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கொண்ட அறுபது சிகரெட் அட்டை பெட்டிகளையும் இருபத்தி மூவாயிரத்து எண்ணூறு இந்திய பீடிகள் கொண்ட பத்தொன்பது பீடி மூட்டைகளையும் கொண்டு வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர் மதுகம வல்லாவிட்டவையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய மோட்டார் மெக்கானிக் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பட்டிப்பொங்கல் தினத்தில் காளை அடக்கும் விளையாட்டு சம்பூர் பொது விளையாட்டு மைதானத்தில் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது. பட்டிப்பொங்கல் தினத்தில் காளை அடக்கும் இந்த விளையாட்டானது சம்பூர் பிரதேசத்தில் நீண்டகாலமாக இடம்பெற்று வருகின்றது. இதன்போது காளைகளை அடக்கி வெற்றி பெற்ற வீரர்கள் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கு பணப்பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இதனை சம்பூர் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அகன்று செல் என்ற தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். போதைப்பொருள் பாவனையிலிருந்து எமது இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் இளைஞர்கள் போதைப்பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என்றும் போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்துள்ளனர் என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாச்சாரம், கௌரவம், அடையாளம் என்பவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட்ஷூட் அணிந்து யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்துக்கு எதிராக வழக்கு போடப் போகின்றாராம். எமது அரசால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக இவர்கள் மாறியுள்ளனர் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. இந்த நிகழ்வுக்கு தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோரும் நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்ஷூட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்த நிலையில் இதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று சீரான வானிலை நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதே நேரத்தில் நுவரெலியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் மூடுபனி காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாட்டைச் சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் பொதுவாக சீரான வானிலை நிலவும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடல் பகுதிகளில் வடகிழக்கு திசையிலிருந்து மணத்தியாலத்திற்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு முதல் புத்தளம் வழியாக மன்னார் வரையிலும் அதேபோல மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணத்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் விட அதிகமாக வீசக்கூடும். இதனால் இக்கடல் பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் வரி தொடர்பான எச்சரிக்கைகளை தாங்கும் அளவுக்கு வலிமையானவை என்று இலங்கைக்கான ஈரான் தூதுவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஈரானுடன் வர்த்தக தொடர்புகளை பேணுகின்ற எந்தவொரு நாடும் அமெரிக்காவுடன் செய்யும் வர்த்தகத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரியை செலுத்த நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இலங்கை தேயிலையின் முக்கிய கொள்வனவாளராக ஈரான் தொடர்ந்து இருக்கும் என்று தூதுவர் உறுதியளித்துள்ளார். இதேவேளை முன்னணி பொருளாதார அறிஞர் ரோஹன் சமரஜீவ இந்த வரி விதிப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கவலை வெளியிட்டுள்ளார். அமெரிக்கா இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாகும். ஆண்டுக்கு சுமார் மூன்று பில்லியன் டாலர் அளவில் வர்த்தகம் இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் ஈரானுடன் வர்த்தகம் செய்வதன் காரணமாக அமெரிக்காவின் இந்த இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டால் இலங்கையின் ஏற்றுமதி துறை பாரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அத்துடன் ஈரானிடமிருந்து உரம் போன்ற பொருட்களை வாங்குவது கடினமாகும் அல்லது அதன் விலை அதிகரிக்கும். இது இலங்கையின் விவசாயத்துறையை பாதிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டென்மார்க்கினால் நிர்வகிக்கப்படும் சுயாட்சி பிராந்தியமான கிரீன்லாந்தை இணைத்துக் கொள்வதற்கான தனது திட்டத்திற்கு எதிராக செயற்படும் நாடுகளுக்கு எதிராக புதிய வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எந்த நாடுகளுக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் என்பது குறித்தோ அல்லது அந்நாடுகளுக்கு எதிராக பின்பற்றப்படும் வரி கொள்கை என்ன என்பது குறித்தோ வெளியிடப்படவில்லை. கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான ட்ரம்பின் தீர்மானத்திற்கு டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து உள்ளிட்ட பல நாடுகள் ஏற்கனவே தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து அத்தியாவசியமானது என்று ட்ரம்ப் கூறியதுடன் அது இலகுவானதோ அல்லது கடினமானதோ எப்படியாயினும் அதை கைப்பற்றிக் கொள்வதாக ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் கூறியிருந்தார். தேசிய பாதுகாப்பிற்கு எமக்கு கிரீன்லாந்து தேவை. கிரீன்லாந்து விடயத்தில் அவர்கள் இணங்கவில்லை என்றால் என்னால் அந்த நாடுகள் மீது வரிகளை விதிக்க முடியும் என்று ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருந்தார். கிரீன்லாந்து சனத்தொகை சரிவற்ற ஆனால் வளங்கள் நிறைந்த ஒரு பூமியாகும். வட அமெரிக்காவிற்கும் ஆர்டிக்கிற்கும் இடையில் அமைந்துள்ள கிரீன்லாந்து ஏவுகணை தாக்குதல்களின் போது அமெரிக்காவிற்கு முன்னெச்சரிக்கை விடுக்கும் கட்டமைப்புகளுக்கும் பிராந்தியத்தில் கப்பல்களை கண்காணிப்பதற்கும் உகந்த இடமாக கருதப்படுகின்றது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாரிய அளவில் தங்க மோசடி, பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ள காவல்துறை. இருபது வயதுதான், ஆனால் பிரபல நாட்டின் அரியணை ஏறும் இளம் ராணி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. காளை அடக்கும் விளையாட்டு சம்பூர் பிரதேசத்தில் இடம்பெற்றது. கொழும்பில் கோட்ஷுட் யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபரை கடுமையாக சாடிய கடற்றொழில் அமைச்சர். நாட்டின் பல பிரதேசங்களில் சீரான வானிலை. இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான இருதரப்பு உறவு குறித்து வெளியான தகவல். உலக அரசியலில் புதிய சண்டை, டிரம்பின் புதிய அரசியல் சூதாட்டம். இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.